வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் மகரிஷி மகேஷ் யோகியோட அன்பு மற்றும் கடவுள் பத்தின ஒரு உரை. இதுல இருக்கிற சில பகுதிகளை நாம இன்னைக்கு அலசலாம்.
ஆமா, இது வந்து சும்மா அன்புங்கிற உணர்ச்சிய பத்தி மட்டும் பேசுறதில்ல. வாழ்க்கைக்கே இது அடிப்படை சக்தி, ஒரு தெய்வீக அம்சம். ஏன் கடவுளுக்கும் நமக்கும் ஒரு பாலமா கூட இந்த ஒரு அன்பை காட்டுது.
ம், இதுல தத்துவமும் இருக்கு, கவிதையும் இருக்கு.
சரியா சொன்னீங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உரையில இருக்கிற ஆழமான கருத்துக்களை, அதாவது அன்பை நாம பொதுவா புரிஞ்சுக்கிறத தாண்டி அது எப்படி வாழ்க்கையோட மையமா ஒரு பிரபஞ்ச சக்தியா இருக்குங்கிறத பத்தி உங்களோட சேர்ந்து சிந்திக்கிறது தான்.
சரி, இந்த ஆழமான பார்வைக்குள்ள போகலாமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த உரை அன்பை எப்படி வரையறைக்குதுன்னு பார்க்கலாமே. அது வெறும் வார்த்தையா இல்லாம அனுபவமா தெரியுது.
உண்மைதான். வாழ்வின் உச்சகட்ட உள்ளடக்கம், வாழ்வின் சக்தி, வாழ்வின் மலர், இப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகளை பார்க்கிறோம். வாழ்வு அன்பின் மூலம் தன்னை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படி மேல போய் வாழ்வின் நீரோடை, அன்பு கடலில் ஒரு அலை அப்படின்னு ஒரு அழகான உருவகம் வருது. இந்த உருவகம், வாழ்க்கை ஒரு அலை, அன்பு ஒரு கடல், இது உங்களுக்கு, அதாவது கேட்பவருக்கு எப்படி தோணுது?
இதுல சுவாரஸ்யமே இந்த கடல் அலை உருவகம்தான்.
ம்.
இது சும்மா கவிதைக்காக சொல்லல. நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதாவது இந்த அலை, அந்த பரந்த அன்பான பெருங்கடல் இருக்குல்ல, அதிலிருந்து வேற இல்ல, அதுல ஒரு பகுதிதான்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ.
நாம உணர்ற அன்பு வந்து ஒரு தனிப்பட்ட உணர்ச்சி மட்டும் இல்ல, அது பிரபஞ்சத்தோட அடிப்படை விஷயங்கள்ல ஒண்ணுங்கிற பார்வையே இது திறக்குது. அதனால பாத்தீங்கன்னா எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இயல்பா பிணைஞ்சிருக்குங்கிற பெரிய தத்துவத்தையும் இது தொட்டு போகுது.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் அந்த அன்பு கடலால நிறைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது அது சும்மா இருக்கிறது குறிக்கல, ஒரு நிறைவான அர்த்தமுள்ள இருப்ப குறிக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு வாழ்க்கை அலையும் அன்பு கடலால் நிரம்பியுள்ளது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தகுந்ததுன்னு ஒரு வரி வருதே, அது இதைத்தானே சொல்லுது?
மிக சரியா சொன்னீங்க. அந்த நிறைவு, அந்த சக்தி, அந்த ஆனந்தம், இதை யார் அனுபவிக்கிறாங்க? அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு உரையில ஒரு இடத்துல வருது. ஆனா உடனே என்ன சொல்றாங்கன்னா, அந்த அதிர்ஷ்டங்கிறது சிலருக்கு மட்டும் இல்ல, அது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியதுதான். கேள்வி என்னன்னா, எப்படி அதை அடையறது?
ஆமாம், அந்த எப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லும்போது தான் ஆழ்ந்த தியானம்ங்கிற விஷயம் வருது. இதயத்துக்குள்ள ஆழமா போய் அதை ஆராய்ந்து பார்க்கறது மூலியமா இது சாத்தியம்னு உரை சொல்லுது. இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. நாம தேடுற அந்த அன்பு கடல் எங்கேயோ வெளியில இல்ல, அது நமக்கு உள்ளேயே இருக்குங்கிற உண்மை எது சொல்லுது. இது ஒரு பெரிய திருப்பம் இல்லையா?
நிச்சயமா.
இந்த இடத்துல தியானத்தை எப்படி பாக்குறாங்கன்னு கவனிக்கணும். அத வந்து எளிய சுய ஆய்வு நுட்பம்னு சொல்றாங்க. இது மனசை அமைதிப்படுத்துற பயிற்சிங்கிறத தாண்டி நமக்குள்ளேயே இருக்கிற இந்த அன்பு கடலின் அளவிட முடியாத அளவை அணுகிறதுக்கு ஒரு சாவியா, ஒரு வழியா சொல்றாங்க. இது ஒரு தனிப்பட்ட உள்பயிற்சிக்கும் ஒரு பெரிய பிரபஞ்ச உண்மையை உணர்றதுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை போடுது.
சரி.
இதை இன்னும் பெரிய அளவுல வச்சு பார்த்தா, சுயத்தை ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிறது, உள்ளுக்குள்ள போறது தான் அன்போட உண்மையான அந்த பிரபஞ்ச தன்மையை புரிஞ்சுக்கிற வழி அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அந்த உள்ள இருக்கிற ஆழத்தை அடைஞ்சிட்டா வாழ்க்கை அலைகள் எப்படி இருக்குமாம்? அது அன்போட முழுமையிலையும் தெய்வீக மகிமையிலையும் அருள்ல பேரின்பத்துல அமைதியில மிதக்கும்னு சொல்றாங்க. இது கேட்க கொஞ்சம் கற்பனை மாதிரி இருந்தாலும் ஒரு சாத்தியமா சொல்றாங்க.
ஆமா, அந்த அன்பவ நிலைய வாழ்வின் நீரோடை பேரின்பத்தின் பேரலைகளில் பாயும் அப்படின்னு ரொம்ப கவித்துவமா ஒரு வரியும் சொல்லுது. இது சும்மா அமைதி இல்ல, ஒரு செயல்பாடுள்ள ஆனந்த நிலை. சரி, அன்போட இந்த அனுபவத்துக்கு அப்புறம் அதோட தன்மை எப்படி இருக்குன்னு இந்த உரை சொல்லுதுன்னு பாப்போமா? அது ரொம்ப மென்மையானதா இல்ல வலிமையானதா?
அது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இந்த உரை அன்போட ஒரு இரட்டைத்தன்மையை கிட்டத்தட்ட ஒரு முரண்பாடு மாதிரியே காட்டுது. ஒரு பக்கம் அது மிகவும் மென்மையானது, உணர்திறன் கொண்டது, கருணையானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல அது மிகவும் முக்கியமானது மற்றும் வலிமையானதுன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு குணமும் ஒரே அன்புல எப்படி இருக்க முடியும்?
இதுதான் அன்போட தனித்துவமான சக்தி பாருங்க. அது மென்மையா இருக்கிறதால பலவீனமானதுன்னு அர்த்தம் இல்ல. அதோட உண்மையான வலிமையே அந்த மென்மையிலையும் கருணையிலையுமா இருக்கு. அது வந்து அழுத்தத்தால இல்ல, அதோட இயல்பாலேயே மாற்றங்களை கொண்டு வருது. ஒரு சிறிய மென்மையான அலை பொய்களின் படகை ஆட்டுகிறதுங்கிற வரிய பாருங்க. எவ்வளவு சக்தி வாய்ந்த உருவகம்! பொய், மாயை மாதிரி உறுதியே இல்லாத விஷயங்களை கூட அன்போட மென்மையான தொடுதல் அசைச்சு பார்க்கும் வலிமை கொண்டது.
அது மட்டும் இல்ல, அன்பு ஒரு பெரிய பயணத்துக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. பிரிவின் தாங்க முடியாத வேதனையிலிருந்து நித்திய ஐக்கியத்தின் எல்லையற்ற பேரின்பத்துக்கு அது கொண்டு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய மாற்றம். இந்த ரெண்டு உச்சகட்ட நிலைக்கும், வேதனைக்கும் பேரின்பத்துக்கும் நடுவுல ஊசலாடுற ஒன்னா அன்ப சிறிய மென்மையான அலைன்னு மறுபடியும் சொல்றாங்க.
அந்த சக்தியோட இயக்கத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். அன்புங்கிறது சும்மா செயலற்ற ஒரு உணர்ச்சி நிலை மட்டும் இல்ல, அது ஒரு தீவிரமான உருமாற்றம் செய்யற சக்தி, டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஃபோர்ஸ். அதிகாரம் பத்தி பேசும்போது இது இன்னும் தெளிவா தெரியுது. அன்பு வந்து அதிகாரத்துல இருப்பவர்களுக்கு மன்னிக்கும் தன்மையையும், தவறான விஷயங்கள்ல பலவீனமாவும் சரியான விஷயங்கள்ல சக்தி வாய்ந்தவராகவும் ஒருத்தரை ஆக்குதுன்னு உரை சொல்லுது. இது நாம வழக்கமா அதிகாரத்தை பத்தி நினைக்கிற விதத்திலேருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். பொதுவா அதிகாரம்னா கட்டுப்படுத்துறது, வலிமையை காட்டுறதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா இந்த உரை உண்மையான சக்திங்கிறது மன்னிக்கிறதுலயும் நியாயத்தோட பக்கம் நிக்கிறதுலயும் சரியானதை செய்யறதுலயும் இருக்குன்னு சொல்லுது. இது அதிகாரத்தை பத்தின நம்ம புரிதலையே கேள்வி கேக்குது.
அது மட்டும் இல்லாம இந்த அன்பு எல்லைகளே இல்லாததுன்னு சொல்றாங்களே, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுதான் அன்போட இன்னொரு ஆச்சரியமான தன்மை. அதுக்கு வந்து பூகோள ரீதியான தடைகளோ மனுஷன் உண்டாக்குன பிரிவுகளோ கிடையாது. அன்பின் அமைதியான சக்திக்கு தடைகளே இல்லைன்னு ஒரு வரி ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அது கரடு முரடான மலைகளையும் தாண்டி போகும், கொந்தளிக்கிற கடல்களையும் தாண்டி போகும்.
ஓ, அப்படியா?
எப்படி ஒரு மெல்லிய காத்து ரொம்ப தூரத்துல இருந்து வந்து நம்மள தொடுதோ, அது மாதிரி அன்பு தூரங்களை கடந்து இதயங்களை தொட்டு பிரிவின் வேதனையை ஆற்றும் சக்தி கொண்டதுன்னு சொல்றாங்க. இது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு, ஒரு கலாச்சாரத்திலிருந்து இன்னொன்னுக்கு பரவுற தன்மை கொண்டது.
இந்த அன்போட எல்லையற்ற தன்மை நம்மள தனிப்பட்ட உறவுகள்ல இருந்து ஒரு பரந்த பார்வைக்கு கூட்டிட்டு போகுது. அடுத்ததா கடவுளின் அன்புங்கிற ஒரு நுட்பமான ஆனா முக்கியமான கருத்தை இந்த உரை எப்படி அணுகுதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் அருவமானது, அதாவது ஆப்ஸ்ட்ராக்டா இருக்குன்னு உரையே சொல்லுது. ஆனா அது எப்படி உறுதியானதா, கான்கிரீட்டா மாத்துது? ரொம்ப முக்கியமான கேள்வி. கடவுளின் அன்பு ஒரு அருவமான கருத்து அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு அது எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாவே ஒரு வடிவம் பெறுதுன்னு அழகா விளக்குது. அது எங்கேயோ மேகத்துக்கு மேல இருக்கிற ஒண்ணு இல்ல.
அது எப்படி உறுதியாகுது, எங்க இருந்து ஆரம்பிக்குது? நம்மளோட முதல் அனுபவமான தாய் அன்பிலிருந்து இது ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. குழந்தை பருவத்துல கிடைக்கிற அந்த நிபந்தனையற்ற அன்பு. அப்புறம் அது நண்பர்கள், விளையாட்டு தோழர்கள், நாம வாழ்ற சமூகம், வாழ்க்கை துணைன்னு உறவுகளோட இனிமை வழியா படிப்படியா வளருது. அனுபவம் கூட கூட இந்த அன்பு மரம் வளருதுன்னு ஒரு அழகான உவமை சொல்றாங்க.
இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தனிப்பட்ட அன்பு, தாய் அன்பு, நட்பு, காதல் இதெல்லாம் தப்புன்னு சொல்லல, அதை நிராகரிக்கல. மாறாக அதையெல்லாம் ஒரு படிக்கட்டு மாதிரி பார்க்கறாங்க. இந்த படிகள் வழியா வளர்ந்து கடைசியா அந்த அன்பு எங்கும் நிறைந்த கடவுளின் நித்திய அன்பில் அதோட முழுமையான வெளிப்பாட்டை காணுது. இது ஒரு இயற்கையான வளர்ச்சி மாதிரி, ஒரு விதை மரமாகிற மாதிரி சொல்றாங்க. இதுல இன்னும் ஆழமா போய் தனிப்பட்ட அன்பு என்பது செறிவூட்டப்பட்ட உலகளாவிய அன்பு அப்படின்னு ஒரு வரி வருது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. தனிப்பட்ட அன்பும் பிரபஞ்ச அன்பும் எப்படி ஒன்னாக முடியும்? அதுவும் ஒன்னா மற்றதோட செறிவூட்டப்பட்ட வடிவமா எப்படி இருக்க முடியும்?
இது ஒரு ஆழமான தத்துவ பார்வை. உலகளாவிய அன்புங்கிறது ஒரு பெருங்கடல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. தனிப்பட்ட அன்புங்கிறது அந்த பெருங்கடலோட சக்தி, அதோட சாரம் ஒரு குறிப்பிட்ட நதி மாதிரி, ஒரு குறிப்பிட்ட உறவு மாதிரி, ஒரு தனிநபர்கிட்ட ம் செறிந்து வெளிப்படுறது. அதாவது நாம அனுபவிக்கிற ஒவ்வொரு உண்மையான தனிப்பட்ட அன்பும் அந்த பிரபஞ்ச பெருங்கடலோட ஒரு துளிதான், அதோட ஒரு பிரதிபலிப்பு தான்.
ஆனா ஆனா இந்த உலகளாவிய அன்ப அதோட முழு பரிமாணத்துல எந்த விதமான உள்குழப்பமும் கொந்தளிப்பும் இல்லாம மடில்னு உரை சொல்லுது.
சொல்லுங்க.
உண்மையை அனுபவிக்கணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன கண்டிஷன் அது? நம்ம இதயத்தோட கொள்ளளவை அதிகரிக்கணும். நம்ம இதயம் ஒரு ஆழமற்ற குளம் மாதிரி இருந்தா அதுல பிரபஞ்ச அன்போட பெரிய அலைகள் வந்து மோதும்போது அது குளத்தோட அடியில இருக்கிற சேத்த கிளறி குழப்பத்தை தான் உண்டாக்கும்.
அதனால நம்ம குறிக்கோள் என்னன்னா, நமது இதயத்தின் அளவை மேம்படுத்துவதே. அத ஒரு ஆழமற்ற குளமா இல்லாம ஒரு பெருங்கடலாக விரிவுபடுத்தணும்னு உரை சொல்லுது.
மறுபடியும் அந்த உள்நோக்கிய பயணம் முக்கியமாகுது. நமது இதயத்தின் அளவை மேம்படுத்துவது எப்படி சாத்தியம்? திரும்பவும் தியானம் உள்ளாய்வு வருது. நமது இதயத்தின் அமைதியான அறையில் முழுமுணுக்கும் அன்பின் தூண்டுதலின் நுட்பமான பகுதிகளை ஆராய்வதன் மூலம் நமது இதயங்களுக்குள் இருக்கும் அன்பின் எல்லையற்ற அளவிட முடியாத கடலின் அமைதிக்குள் ஆழமாக மூழ்குவதன் மூலம் இது சாத்தியமாகும்னு வழிகள் காட்டுறாங்க.
ஆ, இதயத்தை விரிவுபடுத்துறதுங்கிறது ஏதோ ஒரு கவிதை மாதிரி கற்பனை மட்டும் இல்ல. அது ஒரு செயல்முறை, ஒரு பயிற்சி முறையோடு விளைவு. அப்படிப்பட்ட பரந்த ஆழமான இதயத்துல தான் உலகளாவிய அன்போட பேரலைகள் மோதினாலும் கூட அது அமைதியையும் பேரின்பத்தையும் நிலைத்தன்மையையும் தரும். இல்லேனா அந்த சக்தியை தாங்க முடியாம அதுவே குழப்பத்துக்கும் கலக்கத்துக்கும் காரணமாயிடும்னு ஒரு எச்சரிக்கையும் இதுல இருக்கு.
இந்த இதய விரிவாக்கம் தனிப்பட்ட அன்பிலிருந்து உலகளாவிய அன்புக்கு நம்மளை கூட்டிட்டு போறது. கடைசியா அன்பிற்கும் தெய்வீகத்திற்கும் நடுவுல இருக்கிற நேரடி தொடர்பை பத்தி பேசுற பகுதிக்கே கொண்டு வருது. இந்த உரை இந்த இணைப்பை ரொம்ப அழுத்தமா பலவிதமா சொல்லுது.
ஆமா, இதுதான் இந்த உரையோட மையமான பகுதிகள்ல ஒண்ணு. அன்பு மனிதனில் உள்ள தெய்வீக வாழ்க்கை அப்படின்னு ஒரு வரி வருது. நம்ம வாழ்வோட ஆதாரமே அந்த அன்புதான், அதுவே தெய்வீகமானதுன்னு சொல்லுது. இன்னும் ஒரு படி மேல போய் நமது இதயங்களில் உள்ள அன்பு பரலோகத்தில் உள்ள தெய்வீகம் அப்படின்னு சொல்லுது. பூமியில இருக்கிற நம்ம இதய அன்பும் வானத்துல இருக்கிற தெய்வீகமும் ஒண்ணுதான்னு ஒரு அத்வைத நிலையை இது குறிக்குது.
உச்சகட்டமா இதயத்திலுள்ள அன்பு பூமியில் கடவுளின் ஆலயம்னு ஒரு வரி வருது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அன்ப வெறும் உணர்ச்சியாவோ சக்தியாவோ மட்டும் பார்க்காம அதுவே கடவுள் இருக்கிற புனித இடமா, கோயிலா பாக்குது.
அந்த ஆலயம்ங்கிற சொல் இங்க சும்மா சொல்லல, அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. தங்கள் இதயங்களில் அன்பின் முழுமையில் கடவுளின் ஆலயத்தை சுமப்பவர்கள் பாக்கியவான்கள்னு அடுத்த வரி அதை உறுதிப்படுத்துது. யாருடைய இதயம் அன்பால நிறைஞ்சிருக்கோ அவங்க நடமாடும் கோயில்கள் மாதிரி ஆயிடுறாங்க. இந்த இடத்துல அன்புங்கிறது ஒரு வழிபாடு மாதிரி, ஒரு புனிதமான செயல் மாதிரி ஆகிடுது.
அன்போட ஒவ்வொரு வெளிப்பாடும் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அது வீணாகிறதில்லன்னும், அது அந்த எல்லையற்ற பேரின்ப கடலுக்குள்ள கடவுளோட அன்புக்குள்ள போய் சேருதுன்னும், அந்த கடல் தான் அன்புக்குரிய கடவுளை வெளிப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல தான் மனுஷனோட அன்பும் கடவுளோட அன்பும் ஒன்னு சேருது.
இதுதான் அந்த கடைசி ஐக்கியம். மனிதனின் அன்பின் நீரோடை கடவுளின் அன்பு கடலை கண்டுபிடித்து அதனுள் பாய்கிறது. இந்த இணைப்பு, இந்த சங்கமம் நடக்கும்போது என்ன ஆகுது? வாழ்க்கை மொத்தமா மாறிடுது. அது வரைக்கும் தனித்தனியா தெரிஞ்ச விஷயங்கள்லாம் ஒன்னா தெரியுது. எல்லா இடத்துலயும் எல்லாத்துலயும் கடவுளின் வாழும் பிரசன்னத்தை ஒருத்தரால உணர முடியுது.
அந்த அனுபவத்தை சொல்ற வரிகள் ரொம்ப ஆழமானவை.
இங்கு, அங்கு, எங்கும், இதில், அதில், எல்லாவற்றிலும் அன்பும் கடவுளின் வாழும் பிரசன்னமும் தவிர வேறொன்றும் இல்லை. இது ஒரு முழுமையான பார்வை மாற்றம். உலகம் முழுசும் அன்பாலையும் தெய்வீகத்தாலையும் நிறைஞ்சிருக்கிறத உணர்ற நிலை.
ஆஹா, தனிப்பட்ட அன்போட அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு கடைசில பிரபஞ்ச உணர்வோட தெய்வீகத்தோட இணையுது. இதனால வாழ்க்கைங்கிறது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட ஒன்னா இல்லாம தெய்வீக சத்தையின் நித்திய வாழ்க்கையாக மாறுது. இதுதான் இந்த உரையோட உச்சக்கட்ட செய்தி.
அப்படியானா இந்த முழு பேச்சையும் தொகுத்து பார்த்தா மகரிஷியோட உரை அன்பை எப்படி சொல்லுது? அன்புதான் வாழ்க்கையோட சாரம். அது நமக்கு உள்ளேயே இருக்கு. அது தியானம் மாதிரி உள்நோக்கிய பயணங்கள் மூலமா அணுகலாம். அது வெறும் வெண்மையான உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு வலிமையான உருமாற்ற சக்தி. அது தனிப்பட்ட உறவுகள்ல ஆரம்பிச்சு படிப்படியா வளர்ந்து எல்லையில்லாத உலகளாவிய அன்பா மாறக்கூடியது. கடைசியா அந்த அன்பே தெய்வீகத்தோட வெளிப்பாடு, கடவுளோட பிரசன்னம்.
மிகச் சரியான தொகுப்பு. இந்த புரிதலோட அடிப்படையில தான் அன்பில் நிலைத்திருக்க உறுதி கொள்வோம்னு ஒரு நேரடியான அழைப்போட உரை இந்த பகுதி முடியுது. ஏன்னா அன்பு தான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையை விட்டு வெளியே போக விரும்ப மாட்டோம். அதனால அன்போட எல்லையை விட்டு வெளியே போக வேண்டான்னு ஒரு எளிமையான ஆனா ஆழமான காரணம் சொல்லப்படுது. அந்த அன்போட வெளிச்சத்துல தான் நம்ம வாழ்க்கை பயணம் இருக்கணும். அது மெதுவா போனாலும் சரி, வேகமா போனாலும் சரி.
இந்த ஆழமான கருத்துக்களை கேட்டதுக்கு அப்புறம் மனசுல நிறைய எண்ணங்கள் ஓடுது.
அது இயல்புதான். இந்த உரையை அடிப்படையா வச்சு உங்ககிட்ட, அதாவது கேட்பவர்கள் கிட்ட ஒரு கடைசி சிந்தனையை தூண்டுற கேள்வியை கேட்க விரும்புறேன். இது உரையில நேரடியா சொல்லலனாலும் அதோட சாரத்துல இருந்து வர்றது. அன்புங்கிறது வாழ்க்கைய தெய்வீக சத்தை நித்திய வாழ்க்கையாக மாற்ற சக்தி கொண்டதுன்னு இந்த உரை சொல்லுதுரியா?
ஆமாம், அதுதான் இதோட உச்சக்கட்ட பார்வை.
அப்போ இங்க விவரிச்ச மாதிரி அன்பு, வாழ்க்கை, தெய்வீகம் இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற இந்த ஆழமான பிரிக்க முடியாத தொடர்பை நீங்க யோசிக்கும் போது உங்களோட அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மனுஷங்க, நீங்க சந்திக்கிற சூழ்நிலைகள், சவால்கள், இது எல்லாம் இந்த அன்பின் பார்வை, லென்ஸ் ஆஃப் லவ் மூலமா அணுகிறது உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை பத்தின உங்களோட பார்வையையும், அதுக்கு நீங்க எப்படி எதிர்வினையாற்றுறீங்க, உங்களோட எண்ணங்களையும் நடைமுறையில எந்தெந்த வழிகள்ல மாத்தக்கூடும், இது பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சிந்தனையோட இந்த ஆழமான பார்வையை நாம நிறைவு செய்யலாம்.